ஒரு காட்டில் வயதான சிங்கம் ஒன்று வசித்து வந்தது. அப்போது அங்கு வந்த ஒரு கொசு அந்த வயதான சிங்கத்தை பார்த்து இகழ்ச்சியோடு, ஏ சிங்கமே, நான் உன்னை விட பலசாலி என்கிறேன். நீ என்ன நினைக்கிறாய்? ஆணவமாக கேட்ட கொசுவை பார்த்து சிங்கத்திற்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. அற்ப கொசுவே, இந்த காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளும் என்னைக் கண்டு அஞ்சி நடுநடுங்கி உள்ளன. உனக்கு புத்தி பேதலித்து விட்டதா என்று சிங்கம் ஆவேசமாக கேட்டது. அதற்கு பதிலளித்த கொசு, கிழட்டு சிங்கமே, நீ காட்டுக்கு வேண்டுமானால் அரசனாக இருக்கலாம். ஆனால் நாட்டில் உள்ள ஆண்டி முதல் அரசன் வரை என்னை கண்டுதான் அஞ்சி நடுங்குகின்றனர். வேண்டுமானால் ஒரு பந்தயம் வைத்துக் கொள்ளலாம். என்னை பிடித்துவிடு பார்க்கலாம் என்று சிங்கத்திற்கு சவால் விட்டது கொசு. சிங்கம் பந்தயத்திற்கு ஒத்துக்கொண்டது. கொசு சிங்கத்தின் முகத்தில் உட்கார, சிங்கம் தன் காலால் தன் முகத்தில் ஓங்கி அடித்தது. ஆனால் கொசு பறந்து போய்விட சிங்கத்தின் முகத்தில் நகக்கீறல் விழுந்தது. கொசு சிங்கத்தின் முகத்தில் உட்காருவதும், சிங்கம் கொசுவை அடிக்கப் போய் தன் முகத்தில் அறைந்து கொள்வதும் மாறி மாறி நிகழ்ந்தது. ஒரு கட்டத்தில் சிங்கம் சோர்ந்து போய் படுத்தேவிட்டது. கொசு வெற்றி களிப்போடு, நான் காட்டின் அரசனான சிங்கத்தையே வென்றுவிட்டேன் என்று மகிழ்ச்சியோடு பறந்து சென்றது. பறந்து சென்ற வேகத்தில் கொசு கவனக்குறைவாக ஒரு சிலந்தி வலையில் சிக்கிக் கொண்டது. பசியோடு இருந்த சிலந்தி கொசுவின் இரத்தத்தை உறிஞ்சத் தொடங்கியது. அப்பொழுதுதான் கொசுவிற்கு ஞானோதயம் வந்தது. சிங்கத்தை வென்ற நான் அந்த மமதையில் இந்த சிலந்தியிடம் போய் மாட்டிக்கொண்டேனே என்று வருந்தியது. அகம்பாவம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் முடிவில் அது அழிவைதான் தரும்.